வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஆதார் கார்டு போலவே பார்த்தீங்கன்னா ஆபார் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களுக்கு பயன்பட போகுதா, இல்லைனா வந்துட்டு இந்த பணம் வாங்குறவங்க அவங்களுக்கு பயன்பட போகுதா, எதுக்கு இந்த ஆபார் கார்டு அப்படிங்கிற ஒன்றை வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க? ஆல்ரெடி ஆதார் கார்டுலேயே பார்த்தீங்கன்னா பிவிசி கார்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு இ ஆதார் சொல்லி நிறைய இருக்குது. இந்த நிலையில் இப்போ ஆபார் கார்டுங்கிறது எதுக்கு புதுசாக அறிவிச்சிருக்காங்க, எதனால் அப்படின்னு சொல்லி மொத்த தகவலையும் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே நாடு ஒரே அடையாள அட்டை அறிமுகம் செய்யப்பட உள்ளது. மத்திய அரசு மூலம் இந்தியா முழுக்க அறிமுகப்படுத்த உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்காக வந்துட்டு அறிமுகம் செய்ய போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு பயன்படலைனாலும் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் குழந்தைங்கள் இருக்கலாம், இல்லைனா உங்கள் சொந்தக்காரங்க இல்லை யாராச்சுக்கும் கண்டிப்பாக பயன்படும். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆதார் அட்டை போல மாணவர்களின் முன்னேற்றங்களை இதன் மூலம் கண்காணிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அட்டைக்கு ஆபார், ஆபார் ஏபிஏஏஆர் அடையாள அட்டை என்று பெயர் வைக்கப்பட உள்ளது. ஆதார் என்பது பன்னிரெண்டு இலக்க தனித்துவ அடையாள எண் கொண்ட அட்டையாகும். இது மக்களின் பயோமெட்ரிக் மற்றும் அடையாள தரவுகளின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட இந்திய குடிமக்கள் மற்றும் பெறக்கூடிய அடையாள அட்டையாகும். இந்திய அரசாங்கத்தால் ஜனவரி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நிறுவப்பட்ட சட்டப்பூர்வ ஆணையமான இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தால், அதாவது யுஐடிஏஐ, இந்த அட்டை தரவுகள் அனைத்து நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. ஆதார் கார்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா அரசோட நலத்திட்டங்களை பெறுறதுக்காகவும் சரி, முறைகேடுகளை தடுக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்குகிற ஒரு சிம் கார்டு முத கொண்டு ரேஷன் கடை மொ வரையுமே வந்துட்டு இந்த ரேஷன் அட்டை அப்படிங்கிறது தான் வந்துட்டு பயன்படுத்தப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த பிஎஃப் கணக்கு, வங்கி கணக்கு, பேன் அட்டை, மின்சார சேவைகள் இது அனைத்திற்குமே ஆதார் கார்டுங்கிறது ஒரு முக்கியமான கட்டாய ஆவணமாக வந்து கருதப்படுது இப்போ இருக்க காலகட்டத்தில். அது போலவே பார்த்திங்கன்னா ஆபார் அட்டை இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே நாடு ஒரே அடையாள அட்டை அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்த அட்டைக்கு ஆபார் அடையாள அட்டை என்று பெயர் வைக்கப்பட உள்ளது. அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் மாணவர்களுக்கு இந்த அட்டை வழங்கப்படும். மாணவர்களின் முன்னேற்றம் செயல்பாடுகளை கண்காணிக்க வாழ்நாள் முழுவதும் அடையாள எண் வழங்கப்படும். மாணவர்கள் எங்கே படிக்கிறார், கல்லூரி செல்கிறாரா, படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டார்களா என்பதை இதன் மூலம் கண்காணிக்க முடியும். பள்ளி இடைநிற்றலை இதனால் தடுக்க முடியும். மத்திய அரசு மூலம் இந்தியா முழுக்க அறிமுகப்படுத்த உள்ளது.
ஆதார் அட்டை போல மாணவர்களின் முன்னேற்றங்களை இதன் மூலம் கண்காணிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆதார் கார்டுங்கிறது முற்றிலும் மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. மத்திய அரசால் வழங்க போகிற போகிற ஒரு அட்டை தான் இந்த ஆதார் கார்டுங்கிறது. இதை வச்சு மாணவர்கள் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்க, இப்போ படிச்சுட்டு இருக்காங்களா இல்லையா, என்ன ஏதுன்னு அவங்கள பற்றின மொத்த தகவலும் இதை வச்சு தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்கிறாங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.